Hello everyone, this is Anitha Sakthi. இது பணக்கார விவசாயி எபிசோட் நம்பர் 3. வாங்க இன்னைக்கான எபிசோடுக்குள்ளே போயிடலாம். ஹீரோயினிக்கு ஹெல்ப் பண்ணதுனால ஹீரோவும் அவங்க வீட்டில் ஒரு வாரம் தங்குறதுக்கு சம்மதிச்சிருவாரு. நம்ம ஹீரோயினி அவங்க ஸ்டோர் ரூமை க்ளீன் பண்ணி இந்த ரூமில் நீ தங்கு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளோட ஹீரோ இந்த ரூம்லேயே நான் போய் போய் தங்கணும், கொஞ்சம் ஒத்து, என்னோட பேக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ட்ராலி பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் சேஃபாக வச்சுட்டு இருப்பாரு. அப்புறம் பாரு அந்த இடத்துல குப்பை, அங்கே பாரு அந்த இடத்துல குப்பை, அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணு. இவன் ரொம்ப தான் வேலை வாங்குறான். போய் போய் இவன்கிட்ட ஹெல்ப் கேட்டோம்ல, நமக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும். இவளை எப்படியே விடக்கூடாது, இன்னும் நிறைய வேலை வாங்கணும். எந்த பொருளையும் வெளியில வீச முடியாது, இந்த பெட்டை மட்டும் சுத்தம் பண்ணி தந்துட்டு போறேன். எது, இந்த பெட்ல தான் நான் தூங்கணுமா? எத்தனை வருஷம் பெட் இது? இவனு என்னையா பிரச்சனை, இது ஒன்றும் அவ்வளோ பழசு இல்லை, நாங்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்த பெட்டு தான். சரி சரி, மேலே பாரு நிறைய ஸ்பைடர் இருக்கு, நைட்ல வந்துச்சுன்னா நான் என்ன பண்றது? என்னை கூப்பிட்டு வந்ததுக்கு என்னை செருப்பாலே அடிச்சுக்கணும். நிறைய வேலை செய்கிற ஹெல்ப் பண்ணணுமோ? என்னையா முழிச்சிட்டு இருக்க, வந்து ஏனியை புடி, உங்க தாத்தா வந்து பிடிப்பானா? ஸ்பைடர் இருக்கு அது இருக்குன்னு. இவன் ஸ்பைடர் இருக்குன்னு காட்டுற மாதிரி எனக்கு தெரியல, ஏதோ என்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கிற மாதிரி தெரியுது. அப்படி மட்டும் இவன் எடுத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷூ காலால வச்சு மிதிப்பாங்க அவரோட கையை. இவர் ஆண் கத்த நம்மளோட ஹீரோயினி ஸ்லிப் ஆகி விழுவாங்க. இதுக்கு தான் காமன் சென்ஸ் வேணுன்றது. எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அந்த சீன் தான் நடந்துச்சு. ரெண்டு பேரும் பெட்ல விழுந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கண் இமைக்காம பார்த்துட்டு இருப்பாங்க. இருக்கவே கூடாது, இவன் என்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாளோ அப்படின்னு சொல்லி ஹீரோ நினைக்க எக்ஸியோமோன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வாய்ஸ் கேட்கும். இவங்க ரெண்டு பேரும் இந்த கோலத்தில் இருக்கிறத பார்த்த உடனே இல்லை இல்லை நான் தெரியத்தனமாக வந்துட்டேன், நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டீசெண்டாக போயிடுவாங்க. இப்படி ஒரு அம்மாவை எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? ஒரு வழியாக வெளியில் வந்து நம்மளோட ஹீரோக்கு அலர்ஜி வந்துடும். அவர் சொரிஞ்சிட்டே இருப்பார். இரு, என்ன பண்ணுற நீ? உள்ள டஸ்ட்டாக இருந்துச்சுல, அப்போனா உனக்கு அலர்ஜி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இரு, என்கிட்ட இதுக்கு ஆயில்மெண்ட் இருக்கு. இரியா சொரிஞ்சிட்டே இருக்காத, நான் போய் தேடி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் பக்கம் போய் இங்கே தானே வச்சுன்னு தேடிட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளோட ஹீரோ நம்ம ஹீரோயின் ரூமுக்கு வந்து பார்க்கும்போது ரொம்ப க்ளீனாக இருக்கும், கூடவே ஏசி இருக்கும். உங்கள் வீட்டில் எல்லா ரூம்லேயும் ஏசி இருக்கா? இல்லை இல்லை, என்னோட ரூமில் மட்டும்தான். எங்கள் அப்பா அம்மா ஜன்னலை திறந்து வச்சுப்பாங்க. அப்படின்னா எனக்கும் ஒன்று கிடைக்குமா? எது? என்னையா நீ என்னமோ ரொம்ப நாள் இங்கே தங்க போகிற மாதிரி மாமியார் வீட்டில் ஏசி இல்லைன்ற மாதிரி கேட்குற? நீ திரும்ப ஆயில்மெண்ட்டை பூசிக்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆயில்மெண்ட்டை பூச ஆரம்பிப்பாங்க. அப்போ இவருக்கு ரொம்ப நர்வஸாக இருக்கும். சரி இருந்தாலும் வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி நின்றுட்டுருப்பாரு. மேலே முடிஞ்சது, எனக்கு தெரிஞ்ச உடம்புல இருக்கும் ஷர்ட்டை கழட்டு. எது? ஆயில்மெண்ட் பூச வேணாமா? ஷர்ட்டை கழட்டினா தான் பூச முடியும். நம்மளுக்கு ஹெல்ப் தான் பண்ணுறாளா, எனக்கே டவுட்டாக இருக்கே அப்படின்ற மாதிரி நம்மளோட ஹீரோ அவரோட ஷர்ட்டை கழட்டுவார். நம்ம ஹீரோயினி இதெல்லாம் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திரும்பிட்டு தான் இருப்பாங்க. இவர் முழு ஷர்ட்டையும் கழட்டி அவர் பாடியை ஓப்பன் பண்ணதும் இப்போ சடனாக பார்த்தா என்ன ரியாக்ஷன் கொடுக்கணுமோ ஹீரோயினி டக்குன்னு கொடுத்துட்டு திரும்பிடுவாங்க. நம்மளோட ஹீரோ இல்லை இல்லை எனக்கு ஆயில்மெண்ட் எல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிடுவாரு. பூசலைன்னா இன்னும் அதிகமாகிடும், நான் வேணா கண்ணை மூடிக்கிறேன். எப்படி நான் நம்புறது? எனக்கு என்னவோ உன் மேலெல்லாம் நம்பிக்கையே இல்லை.
ரொம்ப முக்கியம், உனக்கு அலர்ஜி சரியாகணுமா ஆகக்கூடாதா, கழட்டு அப்படின்னு சொல்லி ஹீரோயினி சொல்லிட்டு, சரி எங்கெங்கே அலர்ஜி இருக்கோ அங்கங்கே நான் கை வச்சு காமிக்கிறேன், நீ சரி அப்படின்னு மட்டும் சொன்னால் நான் கரெக்டாக பூசி விடுறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோட முதல்ல கோலம் போட ஆரம்பிப்பாங்க. நம்மளோட ஹீரோவும் அங்கே தான் அங்கே தான் அப்படின்ற மாதிரிலாம் டைரக்ஷன் சொல்லிட்டு இருப்பாரு. ஒரு கட்டத்தில் இவங்க கைவிரல் லேசாக போக அது நர்வஸ் ஆகி நம்ம ஹீரோ ஷர்ட்டை போட்டிப்பாரு. எனக்கு ஆயில்மெண்ட்டும் வேணாம் ஒரு புண்ணாக்கும் வேண்டாம், என்னை ஆளை விட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவார். யோ இன்னும் பூசி முடிக்கலையா, நீ பூசின வரைக்கும் போதும் தாயி அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிறது போயிடுவார். ஒரு ஆயில்மெண்ட்டுக்கு எதுக்கு இவன் தலைதறிக்க வர்றான் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி யோசிச்சுட்டு இருப்பாங்க. மறுநாள் காலையில் அந்த ஊர்க்காரன் நம்ம ஹீரோயினி வீட்டு பக்கம் வருவான். விவசாயத்துக்கு கூட்டிருந்தா என்ன பண்ணுறாளோ அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம ஹீரோ வரதை அவன் நோட் பண்ணிடுவான். நமக்கு கிடைச்ச சாப்பாடு இவ்வளோதானா, ரொம்ப குட்டி கிண்ணத்துல நம்ம ஹீரோ சாப்பிட ஆரம்பிச்சுட்டு இருப்பாரு. இதை பார்த்தா அவன், இவன் யார் புதுசா இருக்கான், ஒரு வேளை திருடணும், அதுமா இப்பயே பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வாயில பண்ண வைக்க அவன் கழுத்துல கையை வைக்க தூக்கிடுவான். டமால் டிமால் சவுண்டு கேட்டா கடைசியில வந்தவன் தான் உத வாங்கிட்டு இருப்பான். ஏய் நீ திருட்டு பையன்தான்டா, என்னை விடுறா. எது நான் திருட்டு பையனா, எவன்டா சொன்னா நான் திருட்டு பையன்னு, முதல்ல என்னை விட போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பயங்கர சண்டை போடுற நேரத்தில் நம்ம ஹீரோயினி ஸ்டாப் அப்படின்னு வந்துருவாங்க. எக்ஸியமோன் இவன் யாரு, வீட்டில் ஃபுட்டெல்லாம் திருடிட்டு இருந்தான், நான் கையும் களவுமா பிடிச்சிட்டேன். ஷோ இது வேறயா, என்னை பார்த்தா சோத்துக்கு திருடுற மாதிரியாடா உனக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி ஹீரோ பார்த்துட்டு இருப்பாரு. நாளுக்கு நாள் புதிய பிரச்சனை வந்துட்டே இருக்கே, இவன் யாரு, இவன் என்னோட ஃபியான்சி அப்படின்றத நம்ம ஹீரோயினி சொன்னதும், எது ஃபியான்சியா, இதெல்லாம் என்கிட்ட முன்னாடி ஏன் சொல்லலை, நான் உன் கூட தானே சுத்திட்டு இருந்தேன். அது வந்து உண்மையை சொல்லு, இங்கே என்னவோ நடக்கிறத பார்த்தா நீங்கள் பேசுறதெல்லாம் உண்மை மாதிரி எனக்கு தெரியல, நீங்கள் யாரு, எதை என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க, அல்ல சொல்லு அப்படின்ற மாதிரி ஹீரோ பார்க்க வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட ஸ்டோரியை அவன்கிட்ட சொல்லிடுவாங்க. ஓ அப்படின்னா சின்ன வயசுல உங்க ரெண்டு பேருக்கும் உங்க தாத்தா என்கேஜ்மெண்ட் பண்ணி வச்சுட்டாரா, அதுக்கு நீயும் ஒத்துக்கிட்டியா எக்ஸிமோன்? ஏன் அவ ஒத்துக்கிட்டதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்பாரு. இவ இது வரைக்கும் யார் கூடயும் டேட்டிங் பண்ணதில்லை, அதான் எனக்கு டவுட்டு. எது இது வரைக்கும் நீ ஒருத்தங்கூட கூட டேட்டிங் பண்ணதே இல்லையா? ரொம்ப முக்கியம். அது வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி மீட் பண்ணதில்லைல்ல, ஸோ ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணி ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கலான்னு அப்படித்தானே டார்லிங், சொல்லியா சொல்லு. ஆ சரி சரி நடிச்சு கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டேன், அப்புறம் என்ன பண்ணுறது? ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணது உண்மைதான், ஆனால் ஃபஸ்ட் டைம் பார்த்த உடனே இவன் என் மேலே காதலில் விழுந்துட்டான். எது நான் காதலில் விழுந்துட்டான்? ஆமாம் ஆமாம். நீ இவனை உன்னோட வீட்டில் தங்க வைக்க சம்மதிச்சிட்டியா? எப்படி இதெல்லாம் உன்னால் முடிஞ்சுது? நீ எந்த மாதிரி ஆள் இல்லையே. இப்போ இதுக்கு என்ன சொல்லி சமாளிக்கிறது? சொல்கிறதெல்லாம் உண்மைதான், பக்கத்து பக்கத்தில் இருந்தால் தானே அவங்கவுங்க ஃபீலிங்ஸ் வெளியில் வரும். அதான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் கூட உங்கள் மேலே நம்பிக்கையே எனக்கு வரல அப்படின்ற மாதிரி அவன் எழுந்திரிச்சு போயிடுவான். நம்பிட்டானோ முதல்ல நகர்ந்து போ அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சடனாக விலகி உக்காந்துருவாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. Keep smiling. எனக்காக அடுத்த எபிசோட் வரைக்கும் கொஞ்சம் காத்திருங்க, நான் சீக்கிரமாகவே வந்துடுறேன்.